இந்த கால் பெருவிரல் ரேகை பொறுத்த வரையில ஒவ்வொருத்தருடைய மனிதர்களுடைய அங்கத்திலிருந்து எடுக்கக்கூடியது, அதிலிருந்து கணிச்சு உங்கள் லைஃப் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, என்ன குறை, என்ன நிறைங்கிறது என்னால் துல்லியமாக தெளிவாக கணிக்க முடியும். கோடுகள் பல விதமான கோடுகள் இருக்கு. மொத்த ரேகையில் 240 வகையான ரேகைகள் கோடுகள் இருக்கு, உள்ள வரக்கூடிய கோடுகள். இப்போ கோடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் வச்சிருக்கக்கூடிய பேர் தான். இப்போ கைரேகை வந்து நீங்க எப்படி சொல்றீங்க, தனமேடு, தானியமேடு, சந்திரன் மேடு, சூரியன் மேடு, சுக்கிரன் மேடு, இது மாதிரி மேடுகள் சொல்லி சொல்லுவாங்க. இந்த கால் பெருவிரல் ரேகை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க உள்ள வர்றீங்க, நீ பார்க்க வர்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்ற வார்த்தை, உங்க ரேகை கொடுத்துட்டு நீங்க அமர்ந்துக்குங்க. நான் சொல்ற விஷயத்த சரி ஆமா இல்லைங்கிறத மட்டும் பதில் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். நான் போய் பார்க்க ஆரம்பிச்சு வழிகளை விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
இப்போ கால் பெருவிரல் ரேகை அப்படிங்கிறது யாருமே கேள்விப்படாத முதல் தடவை நான் கேட்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உங்களுக்கு எதனால அது வந்து ஒரு ஈடுபாடு? எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்க தான் முதல் தடவையா இதை வந்துட்டு பார்த்து கணிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல உங்களுக்கு எப்படி ஈடுபாடு வந்தது? கால் பெருவிரல் ரேகை எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சுங்க?
இது பெரிய ஸ்டோரிங்க. இது பேசின ஒரு நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து எனக்கு ஏன் எனக்குள்ள பைரவர் வந்தாங்கிறது தெரியாது. நானும் ஒரு பிஸ்னஸில் தான் பண்ணணும், பிஸ்னஸில் வரணும்னு ஆசைப்பட்டேன். இது என்னுடைய எண்ணங்கள், ஆசைகள். எங்கே போனாலும் நான் இதெல்லாம் நான் சின்ன குட்டி வயசில் நான் சொல்லிட்டு இருக்கிற இது நிலை. நான் எங்கே போனாலும் வந்து எந்த கோவிலுக்கு போனாலும் பைரவர் ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலயே வந்து என் தாத்தா சொல்கிற வார்த்தை, அதாவது குளிச்சுட்டு நம்ம வந்து இந்த கிராமத்தில் பிறந்தவங்க குளிச்சுட்டு வெளியில அந்த துண்டை கட்டு வந்து இந்த சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிறது, இவன் என்ன இப்பவே சாமியாரை போயிடுவாட்டுக்குன்னு சொல்றது. அப்பவே பார்த்தீங்கன்னா அந்த முடி வெட்டாம ஒரு முடி தோட்டத்தை ஸ்கூல் எல்லாமே ஒரு தோற்றம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த முடியை வச்சுட்டு நான் கிண்டல் அடிக்கிறது, இது மாதிரி சில தோற்றங்கள் நமக்கு எண்ணங்கள் நான் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் எனக்குள் பைரவர் ஏன் வந்தான்னு எனக்கு தெரியாது, எதுக்காக வந்தான்னு தெரியாது. என்னைய அது உள் ஊனிட்டான், வேறு ஊனிட்டான், ஊன வச்சுட்டாங்கிறது என்னுடைய வாதம். நான் ரொம்ப சின்ன வயசா இருக்கிற போதே இந்த கால் ரேகைங்கிறதுல எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. சும்மா கால் ரேகை வச்சு நம்ம எதை வச்சு சொல்ல முடியும்? இன்னைக்கு ஒருத்தர் வந்து உட்காடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் நம்ம தெளிவுபடுத்துறோம் அப்படின்னா அந்த தெளிவுங்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்போ நீங்க வந்து உங்களை பத்தி ஒரு விஷயங்கள் நீங்க சொன்னா மட்டும்தான் நீங்க என்னை நம்புவீங்க, இல்லைன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. என்னுடைய பரிமாணங்கள், என்னுடைய நிலைகள் எல்லாத்துக்கும் அந்த அப்பன் பைரவருடைய சக்தி தான் எனக்கு இந்த அளவு கொண்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த பைரவர் எனக்குள்ள வந்தா ஏன் எனக்குள்ள இந்த கால் ரேகைங்கிறது ஒரு உந்துதலை கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அந்த உந்துதல் உள்ள வந்தது, அதை நான் சரிவர எடுத்து ரிசர்ச் பண்ணினேன். இதை வந்து மக்களை கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைச்சேன். ரெண்டு விஷயம் ஒரு யூனிக்கா என்கிட்ட இருக்கு அப்படின்னா, ஒன்று வந்து இந்த கால் பெருவிரல் ரேகையில பாக்குறது, அடுத்தது நான் முயற்சி எடுத்து போராடி கட்டின உலகத்திலேயே மிகப்பெரிய பைரவர் கோயில். இந்த ரெண்டு விஷயம்தான் ஒரு யூனிக்குன்னு சொல்றேன். அதாவது இந்த இடத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னை பார்க்க வந்தா என்னால் முடிஞ்ச ஆசீர்வாத பிளஸிங், எனக்கு மேல நான் ஒரு தோடா தோடா ஒண்ணுமே கிடையாது. பைரவர் அப்படிங்கிறது அவனை பார்த்தாவே சாந்தம் நிலை கிடைக்குங்கிறத என்னுடைய நிலை. இந்த கால் ரேகைங்கிறது எல்லாத்துடைய மனிதனுடைய லைஃப்ல என்ன நடந்துச்சு, நடக்க போது, என்ன குறைகள் என்ன நிறைகள் அப்படிங்கிறது சொல்ல முடியுங்கிறத என்னுடைய நிலை.
அஷ்டமி அன்னைக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பல்லாயிரக்கணக்கான ஜனங்க வந்து லைன்ல நின்று உங்களுக்காக வெயிட் பண்ணி ஒரு ஹீலிங் வாங்கிட்டு போறாங்க குருஜி, நான் பார்த்திருக்கேன். அத உச்சி தலையில வந்து நீங்க ஒரு விரல் வச்சு பண்றீங்க, அது என்ன நிலை?
இது ஹீலிங்னு சொல்லலாம், பிளஸ்ஸிங்னு சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வந்து ஒரு பிறந்த நாளோ அல்லது ஒரு திருமண நாளோ நம்ம பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அது எதுக்கு நான் உங்களை கேள்வி கேட்குறேன். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும். இந்த பிறந்த நாள்ன்று நம்ம பெரியவங்க, நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி, நமக்கு வயசுக்கு மூத்தவங்க பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம்.
அவங்களோட ஆசை.
எப்பவுமே பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ நான் பண்ற ஒரு ஹீலிங் பிளஸிங் அப்படின்னா ஒரு விரல் என்னுடைய பிரார்த்தனைகள் பூஜைகள் அந்த இது வந்து இங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்குற போது அவனுக்கு ஒரு நிலையை தூண்டக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியது இந்த இட பிளஸிங். அதனாலதான் வந்து உணர்ந்தவங்க எப்பவுமே ஃபர்ஸ்ட் புதுசா வர்றவங்களுக்கு வந்து அந்த ஃபீல் இருக்காது, புதுசா வர்றவங்களுக்கு வந்து அது தெரியாது. எப்பவுமே ரெகுலரா வாங்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கம்பல்சரி என்னை பார்த்து அந்த பிளஸிங் வாங்காம போகவே மாட்டாங்க. அதனாலதான் எப்பவுமே இந்த பெருவிரல்ல வந்து இந்த உச்சியில ஒரு ப்ரெஷர் கொடுப்பேன். அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வையும் மாற்றத்தையும் உணர்வையும் கொடுக்கக்கூடியதுனாலதான் அந்த ஹீலிங்கை வாங்கிக்கிட்டு சுவாமி தரிசனம், பைரவர் தரிசனம் பண்ணிட்டு இந்த ஹீலிங் வாங்கிட்டு போறாங்க. எப்பவுமேங்க ஒரு ரன்னிங் ரேஸாக இருந்தால் கூட, ப்ராக்டிஸ் பண்ண பண்ணத்தான் வந்து நம்ம அடுத்த ஜம்ப் வரும், ஹைட் வரும், எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா.
ஒரு யோகாவாக இருந்தால் கூட உடல் வளைக்கிறது, ஒரு வாக்கிங்காக இருந்தால் கூட நம்மளை வாக் பண்ண பண்ணத்தான் நம்ம பாடி நமக்கு ஃபிட் ஆகுன்னு சொல்கிறோம். இந்த ஹீலிங் பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கக்கூடிய சக்தி நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் அவங்களுக்கு வரவங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஒரு புத்து உணர்வையும் ஏற்படக்கூடியது தான் இந்த உச்சியில வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஹீலிங். ஒரு செகண்டு அந்த ப்ரெஷர் கொடுத்துட்டு அவங்கள நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லிடுவேன். அப்போ அந்த உச்சத்தில் கொடுக்கக்கூடிய ஹீல், அந்த ப்ரெஷர் வந்து மாற்றத்தை உணர முடியுங்கிறது என்னுடைய நிலை.
இல்ல, உணர்ந்ததால தானே எவ்வளவு நேரமானாலும் அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணி கியூல நின்னு அதை வந்து செஞ்சுட்டு போறாங்க. கண்டிப்பா அடுத்த அஷ்டமி நானும் வந்துருவேன், அஷ்டமிக்கு நானும் தவறாம வந்துருவேன் குருஜி.
பைரவா பைரவா பைரவா.
இப்போ ஒரு நாளைக்கு 5 அந்த கால் ரேகை பெருவிரல் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 5 பேருக்கு மேல நீங்க பாக்குறது இல்லை இல்லைங்களா? அது ஏங்க?
இப்போ ரேகை பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ரெண்டு விஷயங்கள் பிரதானமாக வச்சிருக்கேங்க. எனக்கு ஒன்று லென்ஸ்ல பார்க்கக்கூடிய அந்த கோடுகள் மைனூட்டா ஒரு 5 பேர் பார்த்தோம்னா 5 பேர்த்துக்கு சரிவர கொடுக்கணுங்கிற ஒரு நிலை. எப்பவுமே எல்லாருமே பார்த்துட்டு ஒரு ஜோதிடர்கள் அஸ்ட்ராலஜர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப பார்த்துட்டாங்கன்னா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து பர்சன்டேஜ் பிரிப்பேன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு எந்த நிலையில இன்னைக்கு இருக்கு, இவருக்கு வழிபாடுகள் பண்ணா போதுமா அல்லது வந்து இவங்களுக்கு வந்து பரிகாரங்கள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமைப்புப்படி, விதிப்படி, நிலைப்படி அவங்களுக்கு ரேகையில் எந்த அளவுக்கு ப்ளஸ் மைனஸ்ன்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிடுவேன். அந்த மைனஸ் என்ன வருது, நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் சொல்றது எது நடந்துச்சான் மைனஸ் தாங்க நிறைய சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. போகிற போது ஒரு பயங்கர எனர்ஜியோட போவாங்க. எப்பவுமே உங்கள்கிட்ட நெகட்டிவ் நீங்கள் சரி செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ். நான் பாசிட்டிவ் சொல்லவே தேவையில்லை. எப்பவுமே நீங்கள் சந்தோஷமா இருக்கிற விஷயத்துக்கு வந்து நீங்கள் யார்ட்டையும் பகிர்ந்துக்க மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நெகட்டிவாக இருக்கிற விஷயத்த நம்ம அதிகமாக பகிர்ந்துக்குவோம். ஏன் அப்படின்னா வேதனைகளை நம்ம கொட்டுறது. அப்போ நான் எல்லாத்துக்கும் சொல்றது ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் சொல்லிடுவேன். அந்த நெகட்டிவை சொன்னதுக்கப்புறம் 50%க்குள்ள இருந்தால் இந்தந்த கோவிலை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன், அல்லது இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். 50%க்கு மேலே போயிட்டு என்னுடைய பைரவர்கிட்ட நான் ஒன் டே டைம் எடுத்து நான் உத்தரவு கொண்டு போயிடுவேன். அந்த உத்தரவு கொண்டுட்டு போகிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு ஒன் டேல உத்தரவு ஃபைனல் ஆகும், ஒரு சில பேர்த்துக்கு 2 டேஸ் ஆகும். நான் இங்கே சொன்னதுக்கு அப்புறம் ஒன் டே சில உத்தரவு வச்சு பார்க்குற போது அப்போ நான் சொல்லுவேன், இந்த காலகட்டத்தில் இது நடந்துச்சான்னு மறுபடியும் எனக்கு உத்தரவு வரும். ஒரு ஒரு கிராமத்தில் பேச சொல்லுவாங்க, காலங்களில் நிர்ணயிக்கக்கூடிய சக்தி மனிதனுடைய எண்ணத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த காலகட்டங்கள் ஞாபகம் வச்சு நம்ம பேசுகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஞாபகங்கிறது அது உங்களுடைய என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் நான் அதை சொல்கிற போது நீங்கள் எங்கேயோ இருந்து வர்றீங்க, அடுத்த நாள் இது உத்தரவு வச்சு கேட்டு உங்களுடைய வீட்டில் இத்தனை வருடங்களுக்கு ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி யாராவது சூசைட் பண்ணாங்களா, பிளட்ல சூசைட் பண்ணாங்களா, உங்க அக்கா சூசைட் பண்ணாங்களா, உங்க சித்தி சூசைட், இது மாதிரி நம்ம கேட்குற போது அவங்களுக்கு நம்பிக்கைகள் ஜாஸ்தி வரும். அப்போ நம்ம சொல்ற நம்ம அனலைஸ் பண்ற விஷயங்கள் சரியா இருக்கும். அதனாலதான் 50%க்கு மேலே இருக்கிறவோ அந்த ரேகை வச்சு அவங்களுக்கு அனலைஸ் பண்ணி ஒரு நாள் டைம் எடுத்து அவங்களுக்கு உத்தரவு வச்சு அதுக்கு என்ன பரிகாரங்கள் வரலாம். பரிகாரங்கள்னா சும்மா சாதாரண ஹோமங்கள் அப்படிலாம் இல்லை. நானும் பூஜைகள் பண்ணிட்டு இருக்கேன். நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இது வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன பிரதானம் கொடுக்கணும். சில பேர்த்துக்குலாம் பார்த்தீங்கன்னா தீராத வியாதி இருக்குங்க, ஒரு வயிற்று வலி இருக்கும். அதுக்கு தைலா வேறு, அது மாதிரி வேர் இருக்கு, ஆலமரத்தினுடைய வேர் இருக்கு. இந்த மாதிரி வேர் வந்து ஹோமத்துல கொடுக்கணும்னு உத்தரவு வரும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காயை வெட்டி அது சிகப்பு வச்சு அதுக்கு பரிவர்த்தனை பண்ணி அது ஹோமத்துக்குள்ள கொடுத்துடணும். 108 பூசணிக்காயின்னு வரும். இந்த மரங்கள்லாம் பரிகாரங்கள் அவங்களே பண்ண சொல்லிடுவேன். இது மாதிரி பண்றதுக்காகத்தான் ஒரு நாளைக்கு 5 பேர்த்துக்கு மேலே பார்த்தா அந்த லென்ஸ்ல பெயின், ஒரு முடி என்ன திக்னஸ் இருக்கோ அதை உள்ள வரக்கூடிய கோடுகள். நான் 1 ரூபாய் காயினால தான் ஒரு ரேகை இருக்குன்னு சொன்னேன்.
கண்டிப்பா.
அந்த கோடுகள் வர்றது பார்த்தீங்கன்னா நம்ம ரோகங்கள் முடி என்ன அழுத்தம் இருக்கோ அந்த அழுத்தத்துல தான் அவங்களுடைய கோடுகள் வரும். அந்த கோடுகள் லென்ஸ்ல பார்த்து அவங்களுக்கு சரிவர சொல்லணும். 5 பேர்த்துக்கு மேலே நான் பார்க்கறது இல்ல, மத்தியானம் 12 மணிக்கு மேலே பார்க்கறது இல்ல. இதுதான் இத்தனை வருடங்களா நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் இவ்வளோ பெரிய பரிமாற்றம். எப்பவுமே ஒரு ஒரு எத்திக்ஸோட நான் வாழ்றேன்னு சொல்றாங்களா, நான் எத்திக்ஸோட வாழ்றேன். கண்டிப்பா எனக்குன்னு ஒரு கோட்பாடுகள் வச்சிருக்கேன். அந்த கோட்பாடுகள் அந்த பைரவருடைய அனுகிரகத்தால் நான் மீறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கோடுகள் இவ்வளோ விஷயத்தை வச்சு உத்தரவு தாங்க மெயின். எப்பவுமே ஒரு சக்திங்கிறது எங்க இருக்கு, கண்ணுக்கு தெரியாதுங்க சக்தி, ஆனா உணர்வுள்ள சக்தியை தெரியப்படுத்தலாம்.
இப்போத்தான் நான் இதை நினச்சிட்டு இருந்தேன், இப்போத்தான் உன்னை நினச்சிட்டு இருந்தேன், நான் லைனில் வரீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அது உணர்வு, ஃப்ரீக்குவன்சி செட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமைப்பு படி பார்த்தீங்கன்னா உறவாக இருக்கும். சில பேர் டக்குன்னு உள்ளே வருவாங்க, உள்ளே வந்தோடனேயுமே ஐயோ வந்துட்டானேன்னு நினைப்போம் நம்ம. சில பேர்லாம் ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம மீட் பண்ணுவோம், மணிக்கணக்காக பேசிகிட்டு இருப்போம். அவங்களுக்கும் நமக்கு ஃப்ரீக்குவன்சி செட் ஆகுதுங்கிறது அதுதான் ஒருத்தனுடைய லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு பரிமாணத்தை கொண்டுட்டு போகிறது. நான் வந்து உட்காந்தோடனே ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு சில எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. வந்து உட்காந்தோடனேயுமே பயங்கரமாக முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் காரியம் நடக்காது. ஒரு பிஸ்னஸில் ஒரு ஆர்டர் எடுக்க போவாங்க, 10 டைம்ஸ் போவாங்க, அந்த ஆர்டர் நடக்காது. ஒருத்தர் ஒரே டைம் வந்திருப்பா, அந்த ஆர்டர் சைன் வாங்கிட்டு போயிடுவான். அது எனக்கு உங்களுக்கு இதுதான் நட்சத்திர பலன் சொல்றது. எப்படி நம்ம நவகிரகத்தை நம்ம ஸ்ட்ராங்காக பார்க்கணும்னு சொல்றோமோ அது மாதிரி நட்சத்திரம். நம்ம கோவிலில் கொடுத்து எது சொல்லி அர்ச்சனை பண்றோம்? நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
ஒருத்தர் ஜொலிக்கணும் அப்படின்னா நட்சத்திரம் ஸ்ட்ராங்காக இருந்தே ஆகணுங்க. 27 நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங். அதுக்கு தான் சொல்றேன், ஏன் நட்சத்திரம் உங்க நட்சத்திரம் சிங்க் ஆகுது. மணிக்கணக்காக நம்ம ஃபர்ஸ்ட் டே மீட் பண்ணுவோம், எல்லாத்தையும் கொட்டிடுவோம். அப்போ அந்த நட்சத்திரம் சிங்க் ஆகிறதுக்கு நம்ம நட்சத்திரம் ஆக்டிவாக இருக்கணும். அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவ் படுத்துறதுக்கு தான் வழிபாடுகள். கோவிலில் உங்கள் பேர் அர்ச்சனை, உங்கள் நட்சத்திரத்தை சொல்லிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுவோம்.
ஆமா.
அந்த நட்சத்திரம் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ 27 நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங்காக நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எப்பவுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது நான் நம்புறேன். அது எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திட்டு இருக்கேன்.
சரிங்க குருஜி. வாழ்க்கையில நிறைய பேர் வந்து நிறைய கனவுகளோட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க குருஜி. அவங்களும் அந்த கனவுகளுக்காக வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய வெளியிருந்து கடன் வாங்கி ஒரு ட்ரீமாவே ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு மேல அதை வந்து நம்மளால சஸ்டைன் பண்ண முடியறது இல்ல, நிறைய வந்துட்டு லாக் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம கால் பெருவிரல் ரேகை ஜோதிடத்துல வந்து தீர்வு இருக்குங்களா?
எப்பவுமே ஒரு விஷயங்களை பண்ற போது நமக்கு ஸ்டாண்டர்டு ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு சொல்லுவோம். ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கூட அந்த பில்டிங் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு மரம் வலுவாக நிற்கணும்னா அந்த மரத்தினுடைய ஆணி வேர், எல்லா வேரையும் வெட்டிட்டீங்கன்னா அந்த மரம் மறுபடியும் ஸ்ட்ராங்காக நின்றுட்டே இருக்கும். அந்த ஆணி வேர், கால் ஊன்றது சக்தி தான் ஆணி வேருன்னு சொல்கிறோம். ஸ்டாண்டர்டை ஸ்டெடியாக நிற்க முடியாது. எப்பவுமே ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு வருஷம் நீங்கள் 1 இயர் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா, எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்து 1 இயர் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த பரிமாணத்துக்கு மூவ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். 2 வருடங்கள் ஆகி ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்த பிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். 3 வருடங்கள் அந்த தொழிலை ஸ்ட்ராங்காக நின்றுட்டீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் 10 பேர் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் 50 பேர் வச்சு வேலை வாங்குறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். 4 வருடங்கள் நின்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு உயர்ந்துருச்சு, நீங்கள் தைரியமாக துணிஞ்சு இறங்கலாங்கிறது அர்த்தம். இதுதான் ஒரு வாழ்க்கையினுடைய பரிமாணங்கள். எடுத்து உடனே ஏதாவது நடந்துருமா? நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு கூட ஜீரணம் ஆகிறதுக்கு 3 மணி நேரம் வேணும். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு டிராவலிங் டைம், நீங்கள் ஃப்ளைட்லேயே போனீங்கன்னா கூட கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போறதுக்கு 1/2 an hour வேணும், 40 மினிட்ஸ் ட்ராவல் டைம்.
கண்டிப்பா.
அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அது மாதிரி எப்பவுமே ஒரு ஜேர்னிங்கிறது அந்த டைம், அந்த டைம் நம்ம பொறுமையை காக்கக்கூடியது உழைப்பு. இந்த 2 விஷயம். இதுக்கு மேலே தான் இந்த கால் ரேகை. இன்னைக்கு எல்லாத்துக்கும் நான் 4 தொழில் பண்ண சக்ஸஸாக பண்ணிட்டு இருந்தேன். 4 வருஷம் நல்லா பண்ணேன், 5வது வருஷம் விழுந்துட்டேன். நம்பர் 1. அடுத்தது நான் நம்பி கடன் வாங்கினேன், அந்த ஆர்டர் வரும்னு நினச்சேன், ஆர்டர் எடுத்து பண்ணினேன், உள்ளே வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் பிரேக் ஆகி போச்சு. நம்பர் 2. நம்பர் 3, எதையும் எடுத்து பண்ணினாலும் என்னால் ஜெயிக்கவே முடியல. நம்பர் 4, உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், காசு வருது, ஆனால் தங்குறது இல்லை. நம்பர் 5. இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொரு நிலைகள், ஒரு அமைப்புன்னு சொல்றோம். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு காசு வரணும், உள்ள வரணும்னா ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று தொழில் பண்ணணும், அல்லது நீங்கள் வேலைக்கு போகணும். தொழிலில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தனும் ஒரு பரிமாற்றத்துக்கு போகணும். நான் இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் கோடுகள் பலம் பலவீனம் அனலைஸ் பண்ணிடுவேன். தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ட்ராப் பண்ணிட்டீங்களா, தொழில் விட்டு வெளியில் வந்துட்டீங்களா அப்படிங்கிறத சொல்லுவேன். ஒரு ஆச்சரியமா இருக்கும் அந்த கேள்விக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க, இறுக்கமாயிடுவாங்க. அவங்களுடைய நோக்கம் இதுதான், நான் கேள்வியை வைக்கணும்னு வருவாங்க. அந்த கேள்வியில் நான் சொல்ற போது ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. மன வலி, உடல் வலி. மன வலிங்கிறது வந்து மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெயின், மன உளைச்சல்னு சொல்றோம். உடல் வலிங்கிறது ஒருத்தன் ஒரு மூட்டை தூக்கி சுமக்கிறவங்க கூட உடல் வலி இருக்கலாம். அவன் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தூங்கிடுவான். ஆனால் மன வலியில் இருக்கிறவன் தூங்க மாட்டான். மன உளைச்சல்னு சொல்றோம். அப்போ இந்த தொழில் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா அந்த கோடுகள், நட்சத்திரங்கள், நவ கிரகங்களை பலப்படுத்தி தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி இதை ஸ்ட்ராங்காக வழிபாடு பண்ணுங்க, இது மாதிரி பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் இன்னைக்கு டாப் லெவல் இருக்கக்கூடிய, இன்னைக்கு சில சேனல்லையே விளம்பரம் வரக்கூடிய ஜவுளி உற்பத்தியில் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இயர்லி ஒன்ஸ் 2 days எங்கிட்ட டைம் வாங்கிடுவாங்க. பெரிய லெவலில் ஹோமங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்தந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எது எது கிரக வீக்காக இருக்குது, எந்தெந்த நட்சத்திர வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு எனர்ஜி ஏற்றிக்கிறது. சுவாமிக்கே அபிஷேகம் பண்ண பண்ணத்தாங்க அதுக்கு பவரே ஏறும்.
கண்டிப்பா.
நம்மளை நாம் வந்து நம்ம ஏன் குளிக்கணும்னு சொல்கிறோம், நான் ஃப்ரெஷ்ஷாக இல்லை குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த முகத்தினுடைய தோற்றத்துக்கும் அழகுபடுத்துறதுங்கிறது நம்ம வந்து ஒரு க்ரீமை போட்டு அழகுபடுத்துறது இல்லை, இயற்கையாகவே நமக்கு ஒரு தேஜஸ், பவர், எனர்ஜி வரும்போது ஒரு புத்துணர்வு நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்போ இந்த கால் ரேகை பொறுத்த வரைக்கும் தொழிலில் என்ன நடந்துச்சு, ஏன் நடக்கலை, ஏன் குறைகள்ங்கிறது கால் ரேகை வச்சோம்னாவே கடனிலிருந்து ஏன் மீண்டு வர்றதுக்கு என்ன வழிங்கிறது என்னால் துல்லியமாக கணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே தொழில் தாங்க பேசிக்காகவே.
கண்டிப்பா.
இன்னைக்கு காசு தாங்க. ஒருத்தன் தொழில் பண்ணுறான், வேலைக்கு போகிறான், இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அது தொழில் நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கிறோமா, 1 year 2 year 3 year 4 year நிற்கிறோமா, இதுதான் கேள்வி. அவன் நின்றுட்டு நம்ம அடுத்த கட்டம் போகிறோமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா இருப்பாங்க வெளித்தோட்டத்துக்கு, ஆனால் உள்ள நல்லா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு போராட்டங்கள் இருப்பாங்க. அது எல்லாமே கிரகத்தினுடைய தன்மை, கிரகத்தினுடைய நிலை தாங்க. கண்டிப்பாக இந்த கால் ரேகை பொறுத்த வரைக்கும் துல்லியமாக தெளிவாக என்னால் கணிக்க முடியும், சொல்ல முடியும். அதுக்கு தீர்வு தாங்க முக்கியம். இப்போ பார்த்து சொல்லிட்டு அது நடந்துராது. ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வயிற்று வலின்னு டாக்டர்கிட்ட போகிறோம், ஏன் எதுக்காக அந்த வயிற்று வலி வந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா தீர்வு. ஒரு பெயின் கில்லர் எழுதி கொடுத்து பெயின் கில்லர் போட்டோம்னா தீர்வு கிடைச்சிருமா? ஒரு 2 hours relief ஆகும்.
அப்போதைக்கான ஒரு தீர்வு.
ஒரு ரிலீஃப் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிலீஃப் இருக்காது. இது மாதிரி நான் அனலைஸ் பண்ணி எதனால குறை நிறைகள், நான் ஸ்ட்ராங்காக சில பேர்லாம் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த தொழில் இன்னொரு தொழில் ஆரம்பிங்கன்னு நிறைய சொல்லுவேன். நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்காங்க. அது என்னுடைய பரிமாணம், என்னுடைய பரிமாற்றம் இந்த அளவுக்கு உயர காரணம் நீங்கள் வந்து பார்த்து எனக்கு கடவுள் இந்த அளவுக்கு பைரவர் உயர்த்தினது காரணமே உங்கள் கையில் தான்.
30 வயசுக்கு மேல இன்னும் நிறைய கல்யாணமாகாதவங்க இருக்காங்க. 90s கிட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய குறையாவே இருக்கு. அந்த மாதிரி திருமண தடைக்கு எல்லாமே நம்ம கால் பெருவிரல் ரேகையில தீர்வு இருக்குங்களா?
திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லைஃப்ல இன்னைக்கு நிறைய உளைச்சல் என்கிட்ட வர்றதே பார்த்தீங்கன்னா 10 பேர்ல 2 பேர் காசு தங்க மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க, 4 பேர் திருமண தடை, 4 பேர் தொழில் இல்லை. இந்த இந்த 3 பாயிண்ட் தான். ஒரு மனிதன் திருமணம் அப்படிங்கிறது குரு ஆதிக்கமா இருக்கணுங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, குரு பலன். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு ஆண் பெண், ஒரு பையன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற ஏஜ் வந்துட்டா குருபலன் வந்துருச்சான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. குருபலன் அப்படிங்கிறது அதுதான் உணர்வு. எப்பவுமே ஒரு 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 குழந்தைக்கு யாரு குரு? தாய் தந்தை குரு. ஒரு படிக்கக்கூடிய குழந்தைக்கு யாரு குரு? வாத்தியார் குரு. ஒரு தொழிலாளிக்கு யாரு குரு? முதலாளி குரு. ஒரு மனைவிக்கு யாரு குரு? கணவன் குரு. அந்த குருஸ்தானம். அதனாலதான் நம்ம பெண்கள், நம்ம தமிழ் பண்பாட்டுப்படி முறைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பெண்கள் ஃபர்ஸ்ட் போய் கோவிலில் போய் சுவாமி கும்பிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த குங்குமத்தை வாங்கி அவங்க நெத்தியில வைக்க மாட்டாங்க, தாலியில வைப்பாங்க. அதுதான் நம்மளுடைய குருபலன்னு சொல்றோம். அந்த குருனுடைய ஆதிக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இன்னும் சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும், வம்சத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கும். அதனால வம்சமே பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி ஆகும். 3 தலைக்கட்டுக்கு மேல 4வது தலைக்கட்டு அபிவிருத்தி ஆகாது. இது ஒண்ணு நடக்கலாம். அதனாலதான் நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, காசு சம்பாரிச்சு வைக்கிற மாதிரியே பாவத்தை சம்பாரிச்சு வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
புண்ணியம் தேடி வையே, காசுங்கிறது வந்து லட்சுமி தலையில உட்காந்தா யாருக்கு வேணாலும் விழுந்துரும். ஒரு ஒரு பிச்சை எடுக்கிறவனுக்கு கூட அந்த அன்னைக்கு தட்டுல 100 ரூபா வந்து அவனுக்கு பெரிய காசு. அவன் லட்சுமி தலையில அந்த அன்னைக்கு உட்காந்துருக்கான்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது கிரகங்கிறது பலம் இருக்கணும். கல்யாணம் ஏன் தடைப்பட்டுட்டு இருக்கு? இந்த கோடுகள்ல வந்து முக அமைப்புப்படி, விதிப்படி, நிலைப்படி வில்வக்கோடு, நாகக்கோடு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த கோடுகளை சரிவர செஞ்சு அதுக்கு தீர்வு என்னங்கிறது இந்த ரேகையில சொல்ல முடியும். நிறைய நடத்தி வச்சிருக்கேன். நான் எத்தனை பேர்த்துக்கு தாலி எடுத்து கொடுத்துருக்கேன். கடவுள் புண்ணியத்துல என்னுடைய வயதுக்கு கிட்டத்தட்ட 230 கல்யாணத்துக்கு மேல நான் பண்ணி வச்சிருப்பேன். நம்ம இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பைரவா அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நம்ம சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வந்து தரிசனம் பண்ண இந்த கோவில் கால் வச்சதுக்கு அப்புறம் இந்த சில வருடங்கள்லயே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 70-80 கல்யாணம் நடந்திருக்கு. 35 வயசு, 40 வயசு, 45 வயது ஆனவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கு. கண்டிப்பா நான் அனலைஸ் பண்ணி தீர்வு கொடுக்கறது கண்டிப்பா சரிவர இருக்குங்கிற பைரவருடைய ஆசீர்வாதத்தாலும் நடந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு பெரிய பிரச்சனை கடன், கடன், கடன். சோ எல்லாமே நம்மளால கட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வாங்கிடுறாங்க. ஏதோ சில காரணங்களால அதை கட்ட முடியாம ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிற ஒரு விஷயம் வந்து கடன். இப்போ அதுவுமே நம்ம கால் பெருவிரல் ரேகையில என்னன்னு பார்த்து சரி பண்ண முடியுங்களா குருஜி?
இன்றைய உலகம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காசை நோக்கி பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு விழுந்துட்டோம்.
இப்போ என்னுடைய வயதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வயதில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் 70 to 80s நாங்கள் எங்களுடைய ஏஜ் நிலை. நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்தால் என்ன பண்ணுவோம், எனக்கு சிகப்பு பிடிச்சிருக்கு, என் தம்பிக்கு மஞ்சளை பிடிச்சிருக்கு, என் அண்ணனுக்கு கருப்பு பிடிச்சிருக்கு, என் அக்காவுக்கு ப்ளூ பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு நிறத்தில் போய்கிட்டு இருந்தோம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்க கேட்கறது பிராண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. பிராண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதுக்கு இன்னைக்கு காசு பிரதானமாகி போச்சு. நமக்கு இன்னைக்கு தகுதிக்கு மேலே நம்ம சுமையை சுமக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு உலகமே உள்ளங்கைக்குள்ள வந்துருச்சுன்னா மொபைலுங்கிற வார்த்தைகள் வந்துருச்சு.
ஆமா.
ஒரு காலகட்டத்தில் நம்ம பெரியவங்க வந்து வாங்கி கொடுக்கறத நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு குழந்தைங்க கேட்கறத நம்ம வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி இன்னைக்கு அவ்வளோ அட்வான்ஸாக போயிடுச்சு. இது உலகத்தினுடைய காலத்தினுடைய பரிமாற்றம். இது நம்ம அதுக்குள்ள நம்ம பேச முடியாது. கடன் அப்படிங்கிறது வந்து நம்ம தகுதிக்கு மேலே நம்ம தலையில சுமையை வச்சுக்கிறோம். 100 கிலோ வெயிட்டை நீங்கள் சுமப்பீங்க, 1000 கிலோ வெயிட் நம்ம ஏற்றிக்கிறோம். 200 கிலோ வெயிட் வைக்கிறவன் பேலன்ஸ் பண்ணி தப்பிச்சிடறான். 300 கிலோ வெயிட் வைக்கிறவன் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டி பேலன்ஸ் பண்ணுறான். 500 கிலோ வைக்கிறவன் விழுந்துடுறான். விழுந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களா, லோடு நீங்கள் எடுத்துக்கிறீங்களாங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. நம்மளால வந்து 2 ஃபீட் தான் ஜம்ப் பண்ண முடியும் அப்படின்னா அந்த 2 ஃபீட் மட்டும் நீங்கள் மைண்டில் எடுங்க. 5 அடி நீங்கள் ஜம்ப் பண்ண, 5 ஃபீட்டு ஜம்ப் பண்ண முடியும், முயற்சி எடுக்காதீங்க, விழுந்துருவீங்க. அதனால தான் ஸ்லிப் ஆகி விழுந்துடுறோம். கடன் அப்படிங்கிறது இறங்கிட்டோம், வீழ்ந்துட்டோம், உடச்சி வெளியில வரக்கு என்ன வழி? நம்மளுடைய சொர்ணாகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு சொர்ண லிங்கத்துக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நடந்த நிகழ்வுகள் ஒன்று, பால் அபிஷேகம் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் இங்கே சிறப்பாக நம்ம கோவிலில் நடந்த நிகழ்வுகள் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
பால் அபிஷேகம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். உள்ள வந்து எங்கிட்ட பால் அபிஷேகத்துக்கு குடத்தை கையில் கொடுக்குறாங்க. அவர் வந்து ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவர், கடந்த ஒரு 7-8 வருடங்களா என்னுடைய ஃபாலோப்பில் வந்துட்டு இருக்கிறவர். இது என் சொந்த மைத்துனர் சாமி அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாரு. அறிமுகப்படுத்திட்டு அந்த பாலை அவர் கையில் கொடுக்குறாரு. ஊற்றிட்டு உங்கள்கிட்ட 2 நிமிஷம் பேசணுங்கிறாங்க. 3-4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி நான் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அவருக்கு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு, பக்கத்து வியாபாரம் நடக்குது, அவரை விட ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக கொடுக்குற வியாபாரம் நடக்கல. கிட்டத்தட்ட மினிமம் 20 கோடி ரூபாய்க்கு மேலே கடன், சொத்து கிடக்குது, ஆனால் வியாபாரம் இல்லை. வாங்கி போட்ட லேண்டு கிடக்குது. நடந்த நிகழ்வு கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க. அதுக்கு நான் சில வழிகள் சொல்றேன். 3 மாசம் தொடர்ந்து வந்து இந்த அஷ்டமிக்கு பால் ஊத்துங்க, இந்தந்த பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய நட்சத்திரத்தை வச்சு எதெல்லாம் வீக்காக இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன். 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகல, 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகல, குறைஞ்சது ஒரு 15 கோடி ரூபாய்க்கு வியாபாரம்னு சொல்றாங்க. அவங்க தான் இந்த கோவிலுக்கு ஒரு சின்ன விஷயமா இல்லை, பெரிய விஷயமா எடுத்து ஒரு வேலை பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி நமக்கு உடைக்கக்கூடிய இடம் எங்க, நமக்கு வந்து எல்லாமே இருக்கும். அவருக்கு என்ன இடம் இருக்கு, சொத்து இருக்கு, கையில தங்கம் இருக்குங்க, கொண்டு போய் வச்சு வாங்குறதுக்கு ஃபினான்சியர் கிடைக்கல, இதுதான் மேட்ரு. அப்போது அதுக்கு ஏன் தடைப்பட்டுட்டு இருக்குங்கிறது இந்த கால் ரேகையில் கடனை உடச்சி வெளியில் வரக்கு என்ன வழி, அதுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள், ஹோமங்கள்லாம், அல்லது கோவிலுக்கு போயிட்டு வந்தால் போதுமா, அல்லது குலதெய்வ வழிபாடு பண்ணால் போதுமா, நவ கிரகத்தை பலப்படுத்திக்கிட்டோம்னா போதுமாங்கிறது என்னால் இந்த ரேகை வச்சு உங்களை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாங்க. உங்கள் ரேகை கொடுத்துட்டு அமர்ந்துக்குங்க. கடனில் இருக்கீங்களா, வியாதியில் இருக்கீங்களா, அல்லது தொழில் அடுத்த கட்டத்துக்கு போகலையா, அல்லது குடும்ப பிரச்சனையில் இருக்கீங்களா, மன அழுத்தத்தில் இருக்கீங்கனால என்னால் சொல்ல முடியுங்கிறத என்னுடைய வாதம், என்னுடைய நிலை.
நிறைய கடன்ல தவிச்சிட்டு இருக்காங்க சுவாமிஜி, நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் உங்களோட இந்த பதில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, பழமொழி இருக்கு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலுமே வந்து நம்மளோட ஹெல்த் வந்து நல்லா இல்லைன்னா நம்ம அதை அனுபவிக்க கூட நம்மளால முடியல. சோ நம்ம கால் பெருவிரல் ரேகையில வந்து நோய்க்குமே உண்டான தீர்வுகள் வந்து நீங்க கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட்டு வந்து சரியா இல்லை. ஃபுட்டு வந்து இன்னைக்கு நமக்கு சரியான ஒரு நம்ம அப்படியே ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கிறோம், போன போக்கில் அப்படியே வாயில் பிச்சு போட்டு ஓடிட்டு இருக்கோம். நோய்ங்கிறது இன்னைக்கு தீராத நோய். இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட நோய்கள் நம்ம சொல்லலாம். அதான் வந்து பார்க்குறவங்க ஒரு 10 பேர் பார்த்தாங்கன்னா 2 பேர் நோயை பற்றி தான் பேசுகிறாங்க. கண்டிப்பாக இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் நோய் என்ன ப்ளஸ், நோயில் என்ன இருக்குது, ஏன் அவங்களுக்கு உடலில் தீராத நோயாக இருக்குது, அந்த தீராத நோய்க்கு அதை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் வந்து பார்ப்பேன், இந்த நோய் வாய்ப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவேன். இந்த ஹோமத்தில் ஆலாமரத்தினுடைய வேர் ஹோமத்துக்குள்ளே போட்டு வெட்டி காய வச்சு ட்ரை பண்ணி அதை ஹோமத்துக்குள்ளே போட்டு பண்ணுங்க, அந்த வயிற்று வலின்னு இருக்கு. இது மாதிரி பைரவருடைய உத்தரவுப்படி எது செயல்பட்டாலும், பைரவருடைய உத்தரவுப்படி எது நிலையா இருந்தாலும், ஏன்னா சக்தி வாய்ந்தது. ஒரு மனிதனுடைய காவல் காக்கக்கூடிய சக்தி பைரவர், ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி சொர்ணாகர்ஷண பைரவர். சொர்ணம் அது பேர்லேயே அடங்கியிருக்கு. அப்போ இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் நான் அனலைஸ் பண்ணி அதுக்கு தீர்வு கரெக்டாக நம்ம வழிவகுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்வு கிடைக்குங்கிறது என்னுடைய வாதம்.
உங்களோட பரிகாரங்களே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க கேள்விப்படும் போது.
இல்லை, நான் எல்லாமே வந்து நான் முடிவு எடுக்கிறது இல்லைங்க. நான் பைரவர்ட்ட உத்தரவு வச்சுறேன், அவன் என்ன உத்தரவு கொடுக்குறானோ அது உங்க காதுல போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னு சொல்லிடுறேன், அவ்வளோதான்.
உங்களோட பிஸியான ஷெட்யூலையும் எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாவும் தெளிவாவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவருடைய ஆசீர்வாதம்.